வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வாய்ப்பின் கதவே வசந்த காலம். எல்லாருக்கும் வாய்ப்புன்றது அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி ஒரு வாய்ப்பு அவங்க முன்னாடி வந்தால் தயக்கத்தோடும் பயத்தோடும் தான் எடுப்பாங்க. அப்படி ஒரு வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிட்டா எந்த பெரிய பிரச்சனையுமே இல்லை. சூரியன் ஒவ்வொரு நாளும் உதிக்கிற மாதிரி ஒரு புதிய வாய்ப்புகளும் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிறிய கிராமத்தில் ராமன்ற பையன் பல கனவுகளோடு இருந்தான். அப்படி அவனோட கனவு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் நல்லா படித்து ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறது தான். ஒரு நாள் ராம் வந்து ஒரு நோட்டீஸ் போர்டை பார்க்குறான். என்னென்னா வேலை வாய்ப்பு ஆட்கள் தேவைன்ட்டு. அதை பார்த்த உடனே அவன் ரொம்ப சந்தோஷமாயிட்டான். ஆனாலும் அவனுக்கு பயமோ சந்தேகமோ நிறையவே இருந்துச்சு. அப்படி ராமன் தோழனான அருண், வாய்ப்பு எப்போதுமே கிடைக்காது, பயப்படாமல் தயங்காமல் அந்த வாய்ப்பை பிடிக்கணும்னா துணிச்சலாக தைரியமாக அதை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னான். அருண் சொன்ன வார்த்தைகள் ராமுக்கு வழிகாட்டிய தீபமாக இருந்தது. அதனால் ராம் வந்து பகலும் இரவுமாக அவன் படித்தான். அவன் தேர்வு எழுதி வெற்றியை கண்டான். அந்த நிமிடம் ராமுக்கு வாழ்க்கையில் வசந்தம் முயற்சி செய்தவரின் கதவுக்கு மட்டுமே திறக்கிறது. உண்மையில் வாய்ப்பு ஒரு வசந்த காலம். துணிவு இல்லையெனில் வீணாக போகும் ஒரு பூங்காற்றாக மாறிவிடும். நன்றி.